கலட்ட மாட்டது மாதிரி சிச்சி செக்கு வந்துட்டு கடந்து যাইতেছে நீ கூட மாட்டிக்கிட்டு ஆடுறா ரப்பா கேல அந்த இடரே ಬಿடலமா ஒரு நாள் கழிச்சே இட்வன் டேஸ்ட் ஸ்டே புல்லூட்டா வெரி டேய் நீ இடு வர ரெசெப்ஷன் நீ இருந்து எல்லாம் மாத்தறதா ஓ எஸ் ஓல் もうティラがカメラインでってくれたのにインセクション。 என்ன உள்ள அத அப்புறம் ஓடணும் என்ன பண்ணுவாங்க நிண்ணு टाइगर अटैक ಮಾಡುತ್ತೆ ದಾವಿದು ನೋಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ಟೈಗರ್ ಅंगे ನಡೆಕೊಂಡಿರ್ಬಿಡುತ್ತೆ ನೀ ಪೈಶಾ ಲಕ್ಕಿಟ್ ಮಿ 80

aydu ke bike market yoni jana banbirta rahi anta anpunte diya ista bolay to start clear hai nande bar wait kar